கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைக்கான இரட்சிப்பின் சத்தம் சங்கீதம் நாற்பது பதினேழு. நான் சிறுமையும் எளிமையுமானவன், கர்த்தரோ என்மேல் நினைவாயிருக்கிறார். தேவரீர் என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாயிருக்கிறீர். என் தேவனே தாமதியாதேயும். எனக்கன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற வார்த்தை, உங்கள் மேல் நான் நினைவாயிருக்கிறேன், உங்கள் மேல் நான் நினைவாயிருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறார் என்றால், உங்களுடைய சிறுமையையும் உங்களுடைய கண்ணீரையும் அவர் கண்டு உங்களை விடுவிக்க வேண்டும் என்று, உங்களை இக்கட்டிலிருந்து வெளியே கொண்டு வந்து ஆசீர்வதிக்க வேண்டும் என்று அவர் நினைவாயிருக்கிறார். உங்களை ஆண்டவர் நினைத்து கொண்டே இருக்கிறார். ஐயோ, என் பிள்ளைங்க சிறுமையில் இருக்கிறாங்களே, என் பிள்ளைங்க எளிமையில் இருக்கிறாங்களே, கட்டப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறாங்களே, ஆசீர்வாதத்தை சுதந்திரிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கிறாங்களே, இவர்களுடைய நிலைமையை மாற்ற வேண்டுமே, இவர்களை மேன்மைப்படுத்த வேண்டுமே, இவர்களை விடுவிக்க வேண்டுமே என்று ஆண்டவர் உங்கள் மீது நினைவாயிருக்கிறார். ஆண்டவர் நினைவாயிருக்கிறார். அன்னாள் தேவ சமூகத்தில் கண்ணீர் விட்டு அழுதாள். ஏனென்றால் அவளை எல்லாரும் ஏளனமாக பேசினார்கள். ஒரு எளிமையான ஒரு சூழ்நிலைக்குள் அவள் கடந்து போனாள். எல்லாராலும் புறக்கணிக்கப்பட்ட ஒரு சகோதரியாக காணப்பட்டாள். ஆனால் தேவ சமூகத்திலே போய் இருதயத்தை ஊற்றி ஜெபம் பண்ணினதினாலே கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். கர்த்தர் நினைத்த உடனே ஆசீர்வாதம் வந்துவிட்டது. அதே ஆண்டவர் தான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்களை நான் நினைத்து விட்டேன், உங்களை நான் நினைத்து விட்டேன். எதற்காக என்றால் உங்களை விடுவிப்பதற்காக. உங்களுடைய எல்லாவித பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் ஒன்றுமில்லாமல் பண்ண வேண்டும் என்று நான் உங்களை நினைத்து விட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஏதோ ஒரு காரியத்தை நினைத்து ஏதோ ஒரு பிரச்சனை நினைத்து கலங்கி வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீர்களா? கர்த்தர் அதை அறிந்துதான் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உங்கள் மீது நான் நினைவாயிருக்கிறேன், உங்கள் மீது நான் நினைவாயிருக்கிறேன், உங்களுக்கு துணையாக நான் நிற்பேன், உங்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய எளிமை மாறும். உங்களுடைய எளிமையை மாற்றுவதற்காகத்தான் உங்களை ஆண்டவர் இன்னைக்கு நினைச்சிருக்கிறார். அன்னாளுடைய எளிமையான அந்த நிலைமையை மாற்றி மேன்மைப்படுத்த வேண்டும் என்று கர்த்தர் நினைத்தபடியினாலே, விரும்பினபடியினாலே அவர் நினைத்தார். இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர் என்று எழுதப்பட்டிருக்கிறது. முப்பத்தெட்டு வருடமா ஒரு மனுஷன் வியாதிப்பட்டு கிடக்கிறான். அவனை ஏசப்பா நினைச்சாங்க, தேடி போனாங்க. தேடி போய் உன் படுக்கை எடுத்துக்கொண்டு எழுந்து நட என்று சொன்னாங்க. பாருங்க, உடனே சுகம் கிடைத்தது. ஆண்டவர் நினைத்தார், தேடி போனார், வல்லமையை அனுப்பினார், விடுவித்தார். அதே ஆண்டவர் இன்றைக்கு உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை தேடி வந்திருக்கிறார், உங்களை விடுவிப்பதற்காக உங்களை நினைத்திருக்கிறார். ஆகையினால இந்த நேரத்துல ஆண்டவருடைய வல்லமை உங்கள் மீது இறங்குகிறது. நீங்கள் விடுவிக்கப்படுகிறீர்கள். உங்க வியாதி இப்பொழுதே சுகமாகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களுடைய குடும்பம் மேன்மைப்படுத்தப்பட போகிறது என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஏன்னா அவர் நினைத்து விட்டார், அவர் நினைத்து விட்டார். சர்வ வல்லமையுள்ள தேவன் நினைத்தபடியினாலே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட போவது நிச்சயம். இந்த வார்த்தைகளை அப்படியே விசுவாசித்து, ஆண்டவரே நான் எளிமையானவன், என்னுடைய எளிமையை மாற்றும், நான் கட்டப்பட்ட சூழ்நிலையில இக்கட்டில் இருக்கிறேன், என்னை விடுவியும் ஆண்டவரே என்று நீங்கள் அவரிடத்துல சொல்லுவீர்கள் என்றால், இப்பொழுதே இந்த நேரத்துல உங்களை விடுவிப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். உங்களை விடுவிப்பதற்காகத்தான், நம்மளை எல்லாரையும் வாழ வைப்பதற்காகத்தான் இயேசு கல்வாரி சிலுவையில ரத்தம் சிந்தினார். அடிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். தன்னுடைய சரீரம் பிக்கப்படுவதற்கு ஒப்பு கொடுத்தார். தலையில முள்முடி சூட்டப்பட்டவராக, கைகளிலும் கால்களிலும் ஆணி அடிக்கப்பட்டவராக சிலுவையிலே தொங்கினார். அவருடைய ரத்தமெல்லாம் சொட்டு சொட்டாக இந்த பூமியில விழுந்து கொண்டே இருக்கிறது. யாருக்காக? உங்களுக்காகத்தான். உங்களை விடுவிக்க வேண்டும் என்பதற்காகத்தான், உங்களை மேன்மைப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான். கடைசி சொட்டு ரத்தத்தை கூட இந்த பூமியில இயேசு சிந்தினார். எதற்காக? நீங்கள் விடுதலையோடு சந்தோஷமாக சமாதானமாக வாழ வேண்டும் என்பதற்காகத்தான். ஆகையினால கவலைப்படாதுங்க. ஏசப்பா கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே நான் எளிமையானவன், எனக்கு நீங்க துணையாயிரும், என்னை விடுவியும் ஆண்டவரே என்று நீங்க கேளுங்க. ஆண்டவர் நிச்சயமாகவே உங்களுக்கு எல்லாவற்றையும் நிறைவேற்றி தருவார். நம்ம ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, இந்த நாளுக்காக இந்த வேளைக்காக நன்றி. நான் உங்களை விடுவிப்பேன், உங்கள் மீது நினைவாயிருக்கிறேன்னு சொன்னீங்களே ஆண்டவரே, ஒவ்வொருவரையும் நீங்க விடுதலையாக்கி எளிமையெல்லாம் மாற்றி கஷ்டத்தெல்லாம் மாற்றி ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மீதும் உம்முடைய ஆசீர்வதிக்கிற கரம் இறங்கட்டும் என்று ஜெபிக்கிறேன். நீர் அப்படி செய்கிறதற்காக நன்றி, நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.